கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. எண்ணாகமம் பதினாலு ஒன்பது. தேவன் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி மோசே பன்னிரண்டு கோத்திரங்களிலிருந்து பிரபுக்களை தெரிந்தெடுத்து அனுப்பினான். அவர்களில் பத்து பேர் துர்ச்செய்தியை கொண்டு வந்தனர். ஆனால் யோசுவாவும் காலேபும் அந்த தேசத்தில் எளிதில் சுதந்தரிக்கலாம் என்று கூறினர். காலேப் ஜனங்களிடம், நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களோ துர்ச்செய்தி பரம்ப பரம்ப செய்தவர்களின் வார்த்தையை பற்றி கொண்டு தேவனுக்கு விரோதமாக முரட்டாட்டம் பண்ணினார்கள். ஆகையால் கர்த்தர் அவர்கள் மேல் கோபம் கொண்டார். யோசுவாவும் காலேப்பும் ஜனங்களை அமர்த்தி தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ண வேண்டாம் என்றும் தேசத்தின் குடிகளை நினைத்து பயப்பட வேண்டாம் என்று கூறினார்கள். அவர்கள் ஜனங்களிடம், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று என்று தைரியப்படுத்தினார்கள். இன்று எவ்விடத்திலும் ஜனங்களின் இருதயத்தை பயம் பற்றி கொண்டிருக்கையில் யோசுவா மற்றும் காலேப்பை போல் ஜனங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தவும் தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார் என்றும் அவரால் எல்லாம் கூடும் என்றும் எடுத்து கூறி ஜனங்களை நடத்தி செல்லவும் ஆட்கள் தேவை. இவ்வுலகத்திலும் கூட இரண்டு விதமான ஜனங்கள் உண்டு. முதலாவது பயத்தினாலும் அவ்விசுவாசத்தினாலும் நிறைந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஜனங்களுடைய இருதயங்களை கரைய பண்ணி அவர்களை அதைரியப்படுத்துவார்கள். தேவனை நம்புவதால் பயனில்லை என்று புலம்புவார்கள். ஆனால் மற்றொரு கூட்டம் உண்டு. அவர்கள் தேவன் மேல் உறுதியான விசுவாசம் உடையவர்கள். தேவன் சகலத்தையும் ஆளுகிறவர் என்றும் தங்களது யுத்தங்கள் அவரே நடப்பிப்பார் என்று உறுதியான நம்பிக்கையுடையவர்கள். இவர்கள் முற்றிலும் ஜெயங்கொள்கிறவர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்கள் தொடர்ந்து முன்னேறி சென்று கொண்டிருப்பார்கள். இன்று நீங்கள் எந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் கேட்கின்றார். அன்பான தேவ பிள்ளையே, உங்களுடைய பதில் என்ன? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. திடன் கொள்ளுங்கள். இந்த நாளிலே கூட எல்லாரையும் திடப்படுத்துங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்று சொல்லுங்கள். சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீர்கள் என்று சொல்லுங்கள். வியாதிகளை பார்த்து பயப்படாதீர்கள் என்று சொல்லுங்கள். எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே வெற்றி சிறந்திருக்கிறார். சாத்தான் சிலுவையிலே தோற்று போனவன். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். விசுவாச அறிக்கை செய்ய அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அவர்களை தைரியப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையிலே தேவன் செய்த சாட்சிகளை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாறாக தேவன் என்ன செய்வார், இந்த சூழ்நிலை நீ எப்படி கடப்பாய் என்று சொல்லி புலம்பல் பாடாதீர்கள். அது தேவனுக்கு விருப்பமில்லை. இன்றைக்கு யோசுவா காலேப் வேறே ஆவி உடையவர்களாக இருந்தபடினால் தைரியமாய் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு பேசினார்கள். இரண்டு பேருக்கும் என்ன ஆசீர்வாதம் கிடைச்சது? யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள் கொண்டு போகக்கூடிய ஒரு மாபெரும் சிலாக்கியம், தேசங்களை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய உயர்வு கர்த்தர் கொடுத்தார். காலேப் அன்றைக்கிருந்த பலத்தோடு இன்றைக்கும் நான் இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேசத்தை பங்கிட்டு கொடு என்று சொல்லி அந்த பலத்தோடு தேவ சமூகத்திலே தரித்திருக்க கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கு உம்முடைய வாழ்க்கையிலும் காலேப் யோசுவாவை போல் வேறே ஆவி உடையவர்களாய் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போம் என்று சொல்லி தைரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் அறிக்கையிடுகிறபடியே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஜெயத்தை கட்டளையிடுவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் இரையாவார்கள், அவர்கள் காத்த நிழல் விலகி போயிற்று, அவளை எளிதிலே ஜெயிக்கலாம் என்று வேறே ஆவி காலேப்புக்கும் யோசுவாவுக்கு இருந்தபடினால் அவர்கள் உற்சாகமாய் பலப்படுத்தினதை பார்க்கிறோமே. இந்த காலை வேளையிலும் அப்பா, ஜனங்கள் புலம்பல் பாடக்கூடாது, புறுபுறுக்கக்கூடாது, ஆண்டவரால் என்ன செய்ய முடியும் என்று கேள்வி கேட்கக்கூடாது. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும், தேவனால் எல்லாம் கூடும் என்று விசுவாசத்தோடு காத்திருக்க கர்த்தர் கிருபை செய்யும். ஏற்ற வேளையிலே நீர் வாசலை திறக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறீர். கர்த்தர் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பீராக. ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.